Hi friends, welcome to Cathy super samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் அட்டகாசமான சாளை மீன் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம இந்த ரெசிப்பியை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
சாளை மீனை நல்லா க்ளீன் பண்ணி இப்போ எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டில் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு சின்ன மசாலா நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போது ஒரு ஃப்ரையிங் பேனை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அடுப்பில் வச்சாச்சு, சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் வெந்தயம், கூடவே ஒரு ஸ்பூன் ஒரு ஒன்று ஒன்றரை ஸ்பூன் போல் மிளகு, கருப்பு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் ஓமம், ஒரு பிஞ்சு போல் ஓமம். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் தான் ஃப்ரை பண்ணணும், இல்லாட்டி நல்லா கரிஞ்சிரும். அப்படியே மெதுவாக நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நம்ம அதில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லாட்டி நம்ம நல்லெண்ணெயில் செய்தாலும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த மீன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை நான் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடித்த உடனே நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நான் உள்ளாடி சேர்க்குறேன். அதாவது இது பெரிய வெங்காயத்தில் ஒரு மீடியம் சைஸ் தான், அதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு நாலஞ்சு போல் பூண்டு பல் நான் உரித்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
வெங்காயம் ஓரளவு வதங்கியாச்சுது. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற ஒரு நாலு பச்சை மிளகாயும் உள்ளே போட்டுறேன். நான் பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் தான் போட்டுக்கிறேன். கட் பண்ணியாச்சுன்னா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால தான் நான் கட் பண்ணலை. கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா மசியணும், அந்த அளவுக்கு வதக்கணும். நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்கள் செய்தீங்கன்னா இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்புனும் சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறேன், தேவைப்பட்டால் நம்ம பிறகும் சேர்க்கலாம். இந்த டைமில் நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளியை ஊற வச்சு அதை நல்லா தண்ணி எடுத்துறேன். புளி தண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இப்போது நல்லா வதங்கியாச்சுது. இந்த டைமில் ஒரு முக்கால் ஸ்பூன் மல்லிப்பொடி, முக்கால் ஸ்பூன் வத்தல் பொடி. வத்தல் பொடி காரத்துக்கு ஏற்ப சேர்க்கலாம். சில வத்தல் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. எல்லாத்தையும் போட்டு இந்த எண்ணெயோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கலர் சேஞ்ச் ஆகி வரும். கலர் சேஞ்ச் ஆகி வர்றது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிடலாம். இன்னும் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்க்குறேன், ரொம்ப ட்ரை ஆயிட்டுது. எண்ணெயிலேயே இந்த மசாலா நல்லா ஃப்ரை ஆகணும், அப்போ தான் மணமும் ருசியும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கியாச்சுது. கலரும் சேஞ்ச் ஆகிட்டுது, ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த டைமில் நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளிச்சாறையும் உள்ளால சேர்க்குறேன். இப்போ வாங்குகிற புளியெல்லாம் ரொம்ப சீடு, அப்புறமா தோடு, மண், தூசி அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். நான் இப்போ ஃபில்டர் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா சுத்தமாக தான் இருக்குது. புளி தண்ணியை உள்ளாடி சேர்த்துடலாம். ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டைமில் மீனுக்கு தேவையான அளவில் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் இப்போ ஒரு கப் அளவில் தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ரொம்ப சேர்த்தாலும் நல்லா இருக்காது. இன்றைக்கி நான் இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்ற வச்சு ரொம்ப கெட்டியாக தான் எடுக்க போகிறேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்பா அவ்வளோ சூப்பர். இந்த டைமில் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சாலை மீனை உள்ளாடி சேர்க்க போகிறேன். இன்றைக்கி நான் ஒரு பதினாறு சாலை மீன் தான் இதில் சேர்த்துருக்குறேன். மீனுக்கு அளவை பொறுத்து நீங்கள் மசாலாவை கூட்டவோ குறைக்கவோ செய்திடலாம். நான் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டேன் இல்லையா, அந்த உப்பு மட்டும்தான். இது வரைக்கும் நான் உப்பு போடலை. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, மற்ற எல்லாம் கரெக்டாக இருக்குது, புளியெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு கொஞ்சமாக நம்ம இப்போ போட்டுடலாம். இனி அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக தலை தலைன்னு கொதிக்குது. இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஜீரகம், மிளகு, வெந்தயம், கொஞ்சம் ஓமம். ஓமம் வந்து ஆப்ஷனல் தான், விரும்பினா மட்டும் போடலாம், இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் இப்போ அந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் ஒரு ஸ்பூன் எடுத்து போடுறேன். பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையும் சேர்க்கணும் அப்படின்னு இல்லை, காரத்துக்கு ஏற்ப உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் போட்டுடலாம். நான் இப்போ ஒரு ஸ்பூன் போடுறேன், இன்னும் அரை ஸ்பூன் போல் எனக்கு மீதி இருக்குது. இது அப்படியே எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக இந்த மாதிரி கலக்கி வச்சிடலாம். இனி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் இருந்து ஸ்லோ ஃப்ளேமில் ஆக்கிடலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ நம்ம அப்படியே மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ ஒரு அழகு அட்டகாசமாக இருக்குது. இந்த மீன் குழம்பு ரெசிப்பியை தோசை இட்லிக்கு கூட வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு அதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய Cathy super samayal சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது திரும்பவும் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நான் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். அதையும் மேலே அப்படியே நம்ம தூவி விட்டுடலாம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த தேங்காய் எண்ணெயில் தாளிச்சேன் இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு, கருவேப்பிலை, மிளகு, அப்புறமா அந்த தக்காளி பழம், வெங்காயம், இதெல்லாம் எண்ணெயில் வதக்கின ஸ்மெல்லு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. எல்லாருக்குமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் சொன்ன இதே போல் இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இன்னும் பல நல்ல ரெசிபிஸோடு நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Cathy super samayal.